அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிரதோஷம், மாத சிவராத்திரி இவை இரண்டுமே சிறப்புக்குரிய நாட்கள் சிவ வழிபாட்டிற்கு. இந்த இரண்டும் ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புத அளப்பரிய சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் ஈசனை எப்படி வழிபட்டால், என்ன செய்தால் தடைகள் விலகும், அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும், 16 செல்வங்களும் தேடி வரும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மாதந்தோறும் வரும் திரியோதசி பிரதோஷம் என்றும் சதுர்த்தசி திதியை மாத சிவராத்திரின்னு சொல்றோம். இவை இரண்டுமே சிவ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாட்கள். சில மாதங்கள்ல திரியோதசி, சதுர்த்தசி ஆகிய இரண்டு திதிகளுமே ஒரே நாளில் இணைந்து வருவதுண்டு. இப்படி பிரதோஷமும் மாத சிவராத்திரியும் இணைந்து ஒரே நாளில் வர்ற நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த அற்புதமான நாளில் சிவபெருமான குறிப்பிட்ட முறையில் வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானின் பரிபூரணமான அருளை பெற முடியும். அதோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தில் 27ஆம் தேதி பிரதோஷம் சிவராத்திரி இரண்டும் இணைந்து வியாழக்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய ஒரு முக்கியமான நாள். ஸ்கந்த புராணத்தின்படி தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிப்பட்டது ஆலகாலம் எனப்படும் விஷம். இது பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டு அனைவரையும் துரத்த துவங்கியது. அனைவரும் இதை கண்டு நடுங்கிய போது உலக உயிர்களை காப்பதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தின் கடைசி துளி வரை பருகினார். அப்படி அவர் ஆலகால விஷத்தை உண்டு நந்தியின் கொம்புகளுக்கிடையே நர்த்தனமாடிய மாலை வேலைதான் பிரதோஷ நேரமாக கருதப்படுகிறது. சிவசக்தி ஐக்கியத்தின் அடையாளமாக போற்றப்படும் நாள் சிவராத்திரி. தேய்பிறையில் வரும் சதுர்த்தசி நாளைதான் மாத சிவராத்திரியாக கொண்டாடுறோம். இதுவே உலக உயிர்கள் தோன்றிய தினமாகவும் கருதப்படுது. இந்த நாளில் விரதமிருந்து தெய்வ அருளை பெறுவதற்கு தவறாம சிவாலயம் சென்று சிவ தரிசனம் பாருங்க. பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரி இரண்டும் சிவனை வழிபட்டு சிவனின் அருளை பெறுவதற்கு எப்படி முக்கியமான நாளோ அதே போலவே வியாழக்கிழமை மிக முக்கியமான நாளாகவே கருதப்படுகிறது. இந்த வியாழக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி எல்லாமே இணைந்து வருவதனால தான் இந்த நாள் அளப்பரிய அதீத சக்தி வாய்ந்த நாள்னு சொல்றோம். இந்த நாளில் சிவன் சிவ வடிவங்களில் ஒன்றான தட்சிணாமூர்த்தி மற்றும் மங்களகரமான குரு பகவான் ஆகியோரை வழிபடுவது மிகவும் ஏற்றது. இந்த நாளில் சிவாலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலையும், சிவபெருமானுக்கு வில்வ மாலையும், சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பன்னீரையும் வாங்கி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கும். இந்த நாளில் சிவபுராணம் படிப்பதும், சிவனுக்குரிய மந்திரங்களை ஜபம் செய்வதும், சிவனை நினைத்து தியானம் செய்வதும் மிகச் சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவறவிடாதீங்க. மிக மிக எளிமையான வழிபாடு தான். சிவாலயத்துக்கு போங்க, அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க, உங்களுக்கு தெரிந்த சிவ மந்திரங்களை சொல்லுங்க, குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாத்துங்க.
முடிந்தால் அன்றைய தினத்தில் மஞ்சளை தானமாக வாங்கி கொடுங்க. மங்களகரமான காரியங்கள் சீக்கிரமாக உங்களுக்கு கூடி வரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ருத்ர சண்டி தாயத்து, சர்வசகல வசிய தாயத்து, கண்திஷ்டி தாயத்து, வசிய தூபங்கள், ஜபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.